திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருப்படை ஆட்சி. சாதாரணமாக படைனாலே நமக்கு தேரு, யானை, குதிரை, காலாட்படை இதுதான் ஞாபகம் வரும். இது உலகியல் படைகள் போருக்கு. இது பெருமானுடைய படையில் எதெல்லாம் இடம்பெறுனா தொண்டர்கள், பக்தர்கள், யோகிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் தான் ஈடுபடுறாங்க. அது என்ன மாயப்படை வாராது நம்ம எல்லாம் காக்கக்கூடிய படை, பெருமானுடைய படை எதுனா இவைகள், இவர்கள் தான். இவர்கள் தான் நம்ம அமானுஷமாக மறைபொருளாக பலவிதமான நிலையிலிருந்து நமக்கு அந்த பக்தியை கொடுத்து நமக்கெல்லாம் முக்திக்கு காரணமாக அமைகிறார். இது இறைவன் வந்து ஒரு உயிரை வைத்து ஒரு உயிரை தன்மையப்படுத்துகிறார், உயிருக்கு உயிராயிருந்து. அதுபோல் இந்த அருமையான பதிகம், இந்த பதிகம் ஏனென்று சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா படிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு பாட்டு அப்படி எடுத்தோம்னா இந்த கடைசி வரி பாருங்க, முதல் பாடல் கடைசி வரி, மீன் வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலே. இந்த மீன் வலை போட்ட மாதிரி போட்டு பெரிய அந்த அசுரன் சுறாமீனை பிடிச்சி வலிச்சு எடுத்து வந்து வந்தார் இல்லையா நம்ம ஐயா திருவிளையாடல் புராணத்தில். அது நமக்கு தெரிஞ்சது என்னென்னா அந்த அசுரன்னா இருக்கக்கூடிய மீன். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொன்னால் நம்முடைய அகங்காரம், நம்முடைய அசுரத்தன்மை எல்லாத்தையும் சுவாமி என்ன பண்ணுறார், தன் பக்தி வலையில் பிடிச்சிட்டார். எல்லாத்தையும் பிடித்து எல்லாமே நீங்கின பிற்பாடு தன்னை காட்டுறாரு, வெளிப்படுறாரு. அப்படியே இந்த மாதிரி எனக்குள்ள ஒரு வெளிப்பட்டுட்டாரே, எப் வெளிப்பட்ட நிலை என்னங்கிறத அப்படியே சொல்றார், அப்படியே சொல்றார். என்ன அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு நல்லா பார்த்தீங்கன்னா, கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. இப்போ இவ்வளவு காலம் என்ன சொன்னார், அவன் திருவடியை தவிர இந்த உலகத்தில் எனக்கு வேற ஒரு காட்சி இல்லை எல்லாம் சொல்லிட்டு வந்தார். ஆனால் இந்த பாட்டில் சிவஞானத்தின் விளிம்பிலே, அதான் என்ன அற்புதம்னு பார்த்தீங்கன்னா, பெருமானுடைய சிவத்தை சார்ந்து இந்த ஜீவ உபாதி, இந்த உயிர் தன்மையினுடைய தீதெல்லாம் ஒளிந்த நிலையில் நல்வினை தீவினை இது ரெண்டுமே அறியாத நிலைக்கு போயிட்டார், சமநோக்க போயிட்டார். பேதமின்றி நல்வினை எது தீவினை எது அந்த நிலையிலே தன்னை மாட்டிக்கல. இது கெட்டவன், இவன் நல்லவன், இது தப்பு, இது சரி, அதெல்லாம் இல்லை. தன் கருத்து இது எல்லாத்துக்கும் மேலே அந்த சிவத்தை சார்ந்த நிமிதம் இந்த உயிர்த்தன்மை நீங்கி எல்லாம் ஆகும், எல்லாமே ஆகும், எல்லாமே ஏற்கும். இவ்வளோ காலம் தீதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இது போய் ஆகும்னு சொல்கிறார் இவர்.
எல்லாமே ஆகும் அப்படிங்கிறார். என்ன காரணம்? இதுதான் உணர்வின் வெளிப்ப சிவ ஞானத்தின் வெளிப்பாடு. கெட்டது நல்லது கிடையாது, சாக்கடை ஒரு பன்னீர் கிடையாது, எதுலேயுமே நல்லது கெட்டதை பிரித்தாளக்கூடிய உணர்வற்ற நிலைக்கு போயிடுறது. அதுதான் எல்லாமே ஒரு இப்போ ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே விமானத்தில் போனால் இது மலை, இது பள்ளத்தாக்குங்கிற நிலை கிடையாது. அது ராக்கெட்டில் போனோம்னா இன்னும் சுத்தம், எல்லாமே நீல கலரில் தெரியும், அவ்வளோதான், ஒரே மாதிரி ஆகிடும். இன்னொரு சின்ன உதாரணம், இது ரொம்ப இந்த உதாரணம் எல்லாருக்கும் உடனே புரிஞ்சுக்கணும். இப்போ சின்ன வயதில் நம்ம இந்த சிகப்பு கலர் கண்ணாடி நல்லா பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், அதை வச்சுக்கிட்டு ஒரு கண்ணாடி விற்பாங்க. அப்போல்லாம் ஒரு ரூபா பத்து பைசான்னு நினைக்கிறேன். அப்போ வாங்கி போட்டோம்னா எல்லாம் சிவப்பாக தெரியும். நம்ம ஒரு ரவுண்டாக அந்த அட்டையில் இருக்கும், அது முன்னால் இந்த கண்ணாடி தாள் இருக்கும் சிவப்பாக, எல்லாமே சிவப்பாகவே தெரியும். இதில் என்ன அர்த்தம்னா, இந்த சிவஞானம் தான் இந்த சிவப்பு கண்ணாடி. இந்த சிவஞானம் பெற்ற பிற்பாடு எல்லாமே சிவப்பாய் தெரிவது போல பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறையும் பரிபூரண ஆனந்தம். எங்க பார்த்தாலும் ஆனந்தம் தான், பிழையே தெரியாது. சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, ஒரு சிகப்பு நிறம்ங்கிறத உங்க மூளையில நீங்க அறிஞ்ச பிற்பாடுதான் இன்னொரு க நிறத்தை பார்த்து இது வந்து சிவப்பு நிறம்னு சொல்றீங்க. அப்ப சிவப்பு நிறத்தை நீங்க அறிஞ்சிருக்கீங்க. அது போலதான் ஒரு குற்றத்தையும் ஒரு தீங்கையும் ஒரு தவறையும் நீங்க உங்களுடைய உள்ளத்துல ஏற்கனவே பதிவிட்டிருக்கீங்க. அதனால தான் அது குற்றமாவே தெரியுது. ஆக எங்க இருக்க குற்றம் அப்படின்னா நம்ம மேல. ஆக உலகியல் வாழ்க்கைக்கு இது சரிதான், நல்லது கெட்டதை ஆய்வு செய்து தான் வாழ முடியும். ஆனால் சிவஞான முதிர்ந்த நிலையிலே, சிவத்தோடு சார்ந்த நிலையிலே பேதமற்ற நிலைதான் இருக்கும். அவன் சக்கிலியன், அதாவது இவ்வளோ கேவலமான உயிர் வந்தாலும் சரி, அவன் புறத்தோட்டத்தையே பார்க்க மாட்டான். என்னடா இப்படி நாத்தம் அடிச்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அப்படி அது எதுவுமே ஞானிகளுக்கு அது எதுவுமே கிடையாது. பார்க்குற இடமா பாருங்க, பழைய அந்த கஞ்சி தண்ணியை வடிச்சு எடுத்து குடிச்சிட்டு போய்கிட்டே இருக்காரு. என்ன இருக்குது, அப்படியே வலிஞ்சு கீழே போகிறதுல எடுத்து குடிக்கிறாரு. அந்த மாதிரி இவன் இந்த பேதமே இருக்காது. இவன் தாழ்த்தப்பட்டவன் உயர்ந்தவன், இந்த ஆகமப்படி தான் செய்யணும், இது மொத்தையும் தப்பு, இப்படி பண்ணிவிட்ட நீ அவ்வளோதான், நீ எதுவுமே இருக்காது. எல்லாம் சிவமாகவே தெரியும், எங்கேயுமே தவறு தெரியாது. ஒரு இடத்துல குற்றம் தெரியாது, குற்றத்தை காணவும் மாட்டாங்க, குற்றம் சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்ககிட்ட குற்றமே இல்லை, நிறையவே இருக்குது, சிவமே இருக்குது. சிவப்பு கண்ணாடி போட்டவன். அதனால் இதை ஞாபகம் வச்சு எப்போ இந்த நிலை வந்துடுச்சுன்னு சொன்னால், எப்பயுமே குற்றம் நமக்கு கண்ணுக்கு தெரியலனாலே நம்ம நிலை கொஞ்சம் மேலே வந்துட்டோம்னு அர்த்தம். இல்லை எங்கே பார்த்தாலும் நமக்கு குற்றமாகவே தெரியுதுன்னு சொன்னால் மன்னிக்கணும், நம்ம நிலை இன்னும் சமநிலைக்கு வரலை. இது ரொம்ப எளிமையான விஷயம்.
எல்லாரையும் எல்லார் இடத்துலையும் நல்லதையே பார்க்குறவன், எல்லாத்தையும் சிவத்தையே பார்க்குறவன், அந்த நல்லது கெட்டது கூட பார்க்கல, சிவத்தையே சிவமாம் சார்ந்த நிலையே பார்க்குறவன் தான் மேலானவன். அதுதான் இங்கே அவருடைய ஆட்சியின் திறமை, சிவபெருமானுடைய ஆட்சி. அவர் இந்த படைகளை நடத்தி கொண்டு அதை பெற்ற இன்பம் என்ன, அவன் செய்யக்கூடிய அருளாட்சியினுடைய திறத்தை சொல்லக்கூடிய அற்புதமான பதிகமாகும். கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. இது ஒரு வரி. காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படும் ஆகாதே. இப்போ அந்த மாதிரி அழகான பெண்கள் பின்னால் போய் என் வாழ்க்கையே கே கீழே போயிடுச்சுப்பா, அதுக்கெல்லாம் வேலை இல்லைங்க. பெண்ணு ஆணு உனக்கு பேதமே இல்லாமல் போயிடுமா? அப்புறம் என்ன, அவங்க அழகாக இருக்காங்க, இவங்க ஆணு பெண்ணு, இது எப்படி தெரிய போகுது? ஒன்றுமே கிடையாது, எல்லாமே உயிராக தெரிய போகுது. அப்புறம் என்ன இருக்குது இதில்? அவனுடைய திருவடி வேற உனக்கு பேதம் தெரியுமா? கண்கள் ரெண்டும் அவன் திருவடியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன் எல்லாமே திருவடி, எங்கும் திரு திருநட்டம், எங்கும் சிதம்பரம், எங்கும் திருவடி, எங்கே பார்த்தாலும் அவங்க திருவடியாகவே தெரியுது. அப்புறம் என்ன காரிகைன்னா திருவடிக்கு ரெண்டுத்துக்கும் பேதம் இருக்கா? இல்லை. அதான் ஒரு ஐயா வந்து உரை எழுதினாரு, இதில் வந்து முதல் ஆகும் ரெண்டாவது ஆகாது, இப்படி எடுத்துக்கணும்னு. அல்ல அல்ல. எப்போ உங்களுக்கு அது ஆகும் ஆகாதேன்ற பேதம் வந்துருச்சுன்னு சொன்னாலே இந்த இடத்துல வந்து சிவத்தை சார்ந்த நிலையான நிலை கிடையாது. அதனால பேதமில்லாத நிலை. இது வந்து ஞானத்தை எற்றவர்களும் இது வேண்டும். இது இப்படி இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாது. ஞான நிலைக்கு பெற்ற பிற்பாடு இந்த பேதமே தெரியக்கூடாது அவருக்கு. அந்த நிலை வர்றவங்க தான் சிவஞானத்தை பெற்றவர்கள். மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. அப்படியே அவனுடைய திருவடியை மறந்துட்டதுனால வந்து வந்து பிறந்து தொலைகிறனேன்ற வருத்தம் வேண்டாம்பா, அதை பற்றியே கவலைப்படாது. சிவமாம் நிலைக்கு போனிட்ட நீ. மாலரியா மலர்பாதம் இரண்டும் வணங்குதும் ஆகாதே. அப்படிப்பட்ட திருவடி, திருமாலும் பிரம்மனும் காண கொணாத அந்த திருவடியை வணங்கணும் அப்படின்னு சொல்லு இருக்குல்ல, அது கூட ஆகாதே. ஏன்னா எங்கும் நிறைஞ்சிருக்கக்கூடிய பொருளை ஒரு குறிப்பிட்ட இருப்பு வச்சு ஏன் கும்பிடுறப்பா நீ? அவதான் எங்கே நிறைஞ்சிருக்காரு. ஞானம் பெற்ற பின் வர வேண்டியது. பயிர் வளரும் போதே இது வந்துடக்கூடாது. பயிர் வளர்ந்து முத்தி அந்த விளைஞ்ச பிற்பாடு தலை குனியணும். அந்த பா பாட்டு இது. எல்லாம் நீ தான் செய்த சாமி, நான் தான் என் அறிவுப்பட்டது, நான் அப்படியே நல்லது சொல்லிட்டு போனேன். ஆனால் உண்மையிலே எது நல்லது கெட்டதுன்னு யாருக்கு தெரியும்? சிவம் சிவம் சிவம். பண் களி கூர்தரு பாடலோடு ஆடல் பயின்றிடுமாகாதே. நான் நல்லா பண்ணோடு நல்லா பாடெல்லாம் பாடணும், நல்லா ஆடணும், தன்னை மறந்து இதெல்லாம் செய்தால் சிவத்தை அடையும்னு சொல்லிட்டு வந்தேன் இவ்வளோ நேரம். ஆனால் இது இப்படிலாம் பண்ணால் மட்டும் இல்லை, எங்கே நிறைஞ்சிருக்கக்கூடிய சிவங்கிறது இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இதை பண்ணக்கூடாதுன்னு அவர் சொல்லலை. இந்த இதை பண்ணும்போது எல்லா நிலைகள்லையும் சிவம் வெளிப்படும். இப்படி பண்ணாதான் சிவத்து நிலைக்கு போக முடியுங்கிறது இல்லை.
அதான் ஆகாதே அப்படிலாம் இல்லை, எல்லாருமே சிவம், எங்கும் நிறைஞ்சிருக்கு சிவம். ஒரு அது உணர்தல், அது தெளிதல், அது புரிதல், அது. பாண்டினல் நாடுடையான் படை ஆட்சிகள் பாடுதுமாகாதே. இந்த பல பேர் இந்த பண்ணோடு பாடும்போது பாடா பண்ணோட பாடாதவங்களாம் ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாவப்பட்ட ஜென்மம் மாதிரி பார்க்குறாங்க. அதெல்லாம் வந்து இதெல்லாம் கிடையாதுப்பா. சிவம் வந்து பாண்டியத்துக்கெல்லாம் மேலானவர், அவர் விளக்குறதுக்கு எவராலுமே இயல முடியாது. ஏன்னா ஏதோ முணு முணுன்னு ஒரு அங்கே சிவாச்சாரியார் பேசிட்டு போவாருன்னு சொன்னார். யார்? நாணன். அதே மாதிரி நம்ம கண்ணப்ப நாயனார், அப்பா நான் இதை எடுத்து வந்திருக்கேன் சாப்பிடுங்க அப்படி சொல்கிறாரு. அவர் சாப்பிட்டாரா இல்லையா? நல்ல என்ன உண்டது போல் காட்டினார். அது ஒரு அற்புதமான வரலாறு. அதான் சொல்றாரு, பண் களி கூர்தரு பாடலோடு ஆடல் பயின்றிடுமாகாதே, பாண்டினல் நாடுடையான் படை ஆட்சிகள் பாடுதும் ஆகாதே. இந்த பாண்டி நல் நாடுடையான் என்ன, பாண்டி நாடே பழம்பதி ஆகவும் பக்தி செய். அது பெரும் பாண்டி நாடு ரொம்ப பழமையானது சிவபதி. ஏன்னா இந்த ஆலவாய் அண்ணல் அங்கே அமர்ந்திருக்கார் இல்லையா, சொக்கநாத பெருமான், கடம்பவனநாதர். இப்படிப்பட்ட பெருமானுடைய படையாட்சிகள், அந்த படையினுடைய பெருமைகளை, அவனுடைய அடியாருடைய பெருமைகளை, அவருடைய பெருமைகளை பாடுதும் ஆகாது. அப்ப அப்படி சொல்லிட்டாரு. அது என்னன்னா, இது பேதமில்லாத நிலை. பாடுபவர் பாடாதவர் என இயலாதவர் இயன்றவர் எல்லாத்தையும் ஒன்றாக காணக்கூடிய நிலை. எங்கும் சிவம், எல்லா உயிருக்கு உயிரும் சிவம் இருக்குப்பா. அப்போ அதில் எதுப்பா பாடுறவன் பாடாதவன் எல்லாமே சிவமாகவே தெரியுதுப்பா எனக்கு. இப்போ என்ன பண்ண முடியும்? பேதமே எனக்கு தெரியல. இவன் பக்தன், இவன் வந்து இப்படி நாத்திகன், இது கூட எனக்கு தெரியலையே. எல்லாமே அவன் உயிர் தான், உயிருக்கு உயிராக இருக்கிற சிவம் தான் என் கண்ணுக்கு தெரியுது. அந்த நிலைக்கு போயிட்டார் நம்ம மாணிக்கவாசக பெருமான். விண்களி கூறுவதோர் வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே. இந்த வேதகம்னா மாற்றங்கள்லாம். அந்த விண்ணுள்ளோர்கள்லாம் வந்து ஒரே ஆனந்தமாக இருக்காங்க. வந்து அந்த வெளிப்படக்கூடிய நிலை இருக்கின்றதே, அது கூட பா தேவர்கள் வந்து நஞ்ச உண்றதுக்காக பயந்து போயிட்டு சாமிகிட்ட முறையிடுறாங்க. இப்போ விஞ்சை அண்டவர் வேண்டாமுசை நஞ்சுன் கண்டன் நமச்சிவாயவே. பெருமான் வெளிப்பட்டார் அல்லவா, ஆல காலத்தை அப்படி சித்தப்படுகிறார். இந்த வரலாறு எல்லாமே சொன்ன இவ்வளோ நேரம் சொன்னவேப்பா. எங்கு போய் நிறைஞ்சிருக்கிறவருக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு வரலாறு, அதுக்கு ஒரு அமைப்பு, இப்படி இருந்தார் இப்படி இருந்தார், அவரு தான் எல்லாமே நமக்காக இதெல்லாம் அவர் செய்தார் சாமி.
விஷம்னா என்ன, தேவர்னா யாரு, எல்லாமே சொன்னார் நமக்காக. இதெல்லாம் எது எப்படி நான் இந்த நிலைக்கு நான் வந்தேன்னா, மீன் வலை வீசிய காணவன், இந்த மீனவன் வந்து மீன் வலை போட்டான் பாருங்க என் சிவபெருமான், வந்து வெளிப்படும் ஆயிடு. அவன் வந்து எப்போ உங்க உள்ளத்துல வெளிப்பட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த நிமிஷம் நீங்க இந்த நிலைக்கு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி பெருமானுடைய திருப்படை ஆட்சியை விளக்குகிறார். இரண்டாவது பாட்டு, இந்த ரெண்டு பாட்டு மட்டும் நீங்க பார்ப்போம். ஒன்றினோடு ஒன்றும் ஓர் ஐந்தினோடு ஐந்தும் உயிர்ப்பதும் ஆகாதே. அது என்ன, இந்த பொறிபுலன்களும் உயிரும் உடம்பும் ஒன்னா சேர்ந்து இந்த உலகத்தை வாழ் செய்த உயிர்ப்பதுன்னா வாழ்வு ஆகாதே. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த உடல் வந்து இந்த உயிர் சேர்ந்து இந்த பஞ்ச புலன்களோட வாழ்ந்து இப்போதான் நம்ம வழிபாடுகள் எல்லாம் செய்து இறைவனை அடைய வேண்டும். அப்போ ஏனைய உயிர்கள் எல்லாம் எங்கே போகிறது? அதனால் நமக்கு என்ன தெரியும், உடல் எடுத்த உயிர் எது, அமீபான்ற ஓரணு கூடியதெல்லாம் இருக்குது, என்னென்னமோ இருக்குது அண்ட சராசரத்தில். அதனால் அதுவும் நமக்கு தெரியாது. அதனால் இப்படிலாம் ஐந்து புலன்கள் ஐந்தோடு இருக்கிறவன் தான் அடைய முடியும்ன்றது இல்லப்பா. என்ன எல்லா உயிரினும் ஓர் உயிரிலிருந்து இறைவன் அடையுதே. இதுக்கெல்லாம் நேரடியாகவே அடியேன்னு ஒரு அதிசயங்களெல்லாம் ஒரு அரச மரத்தினுடைய இலை வந்து கடைசி இலை ஒரு கோயிலே அப்படியே விரிச்சிருச்சு. அந்த பதியம் பிடிச்சி எடுக்க போகிற நேரத்தில் ஒரு இலை வந்து அவ்வளோ காத்தடிக்குது, ஒரு இலை சாமி சிரசு மேலே வந்து விழுது. நமக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. ரகசியங்கள் நிறைய அப்படியே பொதிஞ்சு கிடக்குது பிரபஞ்சத்தில். அதனால் யாரை எம்பெருமான் ஆட்கொள்கிறாருங்கிறது அவருக்கு மட்டுமே, அவருக்கு தான், சிவத்துக்கு தான் தெரியும். அதனால் அது எல்லாமே ஒன்றுதான்பா. ஒன்றினோடு ஒன்றும் ஓர் ஐந்தினோடு ஐந்தும் உயிர்ப்பதும் ஆகாதே. உன் அடியார் அடியார் அடியோம் என உய்ந்தன ஆகாதே. அப்பா உன்னுடைய அடியார் அடியார், அவன் அடியாருக்கு அடியாராக இருந்து அவனுக்கு அடித்தொண்டு செய்தோம், அதனால நாங்கள் உய்ந்தோம் அப்படின்ற ஒரு நிலை மட்டும் இல்லைப்பா, எங்கும் நிறைஞ்சிருக்கிற பொருளுப்பா. இதுவும் ஒரு வழி, அவ்வளோதான், போயிட்டு வா. கன்றை நினைந்தெழு தாய் என வந்த கணக்கு அது ஆகாதே. கன்றை நினைந்தெழு தாய் என வந்த அந்த கன்றை நினைஞ்சு எப்படி தாய் பசு வருதோ அதுபோல வந்த கணக்கதை அப்படி பேரின்பத்தோட வந்தேன்னே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனேன்னு நான் பாடினேனே, இப்போ அதுக்கு நானே எதிராயிட்டனே. ஏன்னா இந்த நிலை ஒன்றுன்றது உன்னுடைய மனநிலையினுடைய வெளிப்பாடப்பா. இது உன்கிட்ட மட்டும் இல்லை, கோடானு கோடி உயிர்களிடத்திலும் வெவ்வேறு வகையில் வெளிப்பட்டு இருக்கு. அது உனக்கு என்ன தெரியும்? நீ என்னமோ பெரிய அன்பு கொட்டுறவன் நினச்சிக்கிட்டு இருக்கியா? அது கிடையாது போ அப்படின்னு தன்னையே எதிர்மறையாக தன்னையே சொல்கிறாருங்க. இப்போ ஒரு நாள் சொல்லிட்டு வந்தார் இல்லையா, இப்போ அப்படியே தன்னையே எல்லா இடத்துலையும் பக்தி இருக்குது. யா எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கும், யார் யார் எப்படி எப்படி பூஜை பண்ணுறாங்க என்னன்னு யாருக்கு என்ன தெரியும்? நீ இப்படி தான் பூஜை பண்ணணும்னு நம்ம சொல்லி அவனுக்கு சிவத்தை கொண்டு போய் காட்டுறன்றது யாரால இயலும்? கொஞ்சம் நம்ம நம்ம வித்தியாசமாக இந்த பதிகத்தை நம்ம சிந்திச்சோம்னு சொன்னால் உண்மை விளங்கும். காரணமாகும் அனாதி குணங்கள் கருத்துருமாகாதே. இந்த அனாதி குணங்கள் இருக்க அதுதான் பிறவிக்கே காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த பிறவிங்கிற குணத்தை மாற்றணும்பா. பிறப்பு குணத்தை மாற்றாம நீ வாழ்க்கையில முன்னேறவே முடியாதுப்பா. பிறவி குணத்தை மாற்றியே தீரணும். இப்படின்னா இந்த அந்த குணத்தை வச்சே உனக்கு பிறப்பு வந்துக்கிட்டே இருக்கும். இப்படிதானே நம்ம சொல்கிறோம். ஆனால் இங்கேயும் இது அவுட்டுன்றாரு. அதுவும் சிவத்தின் தன்மைக்கு நீ பேதப்படுத்தாத. அவர் எல்லாம் அவரவர் விதி வழி அவரவர் வாழ்க்கை, அவரவர் இறைவன் நகர்த்துறாம்பா. உனக்கு எதுக்குப்பா அந்த தலைவலி? இல்லை சாமி, நான் போய் தான் எல்லாத்தையும் நான் திருத்த போறேன்னா நீ தான் திருந்தணும், அவங்க திருத்துவாங்கன்னு தெரியாது, கேரண்டி கிடையாது. அடியன் உண்மையிலே இந்த ஒரு ரகசியமான ஒரு உண்மையை சொல்றாங்க. முப்ப கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலம் கிராமங்கள் வழிபாடுகள் இது மாதிரி பண்ணும்போது ஆரம்பத்தில் இருந்த நிலை வந்து என்னென்னா, நம்ம வந்து சிவத்தை சொல்லி எல்லா உலகத்தையும் செம்மப்படுத்திடலாம், அல்லது ஒரு கிராமத்தையோ ஒரு ஏதோ ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு. ஆனால் உண்மையிலே என்ன நடந்ததுன்னு சொன்னால், சாமி இத்தனை பேரை வைத்து நம்மளுடைய மனமாற்றத்தை ஏற்படுத்தினார். இதுதான் சத்தியம். நமக்கு தெரியாமையே இது நடந்திருக்கு இவ்வளோ காலம். நமக்கு தான் பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு இவ்வளோ பேரை வச்சிருக்கிறாருங்கிறத கடை கடைசியாக தான், இன்னும் கடைசி ஆகலைன்னு நினைக்கிறேன். அது எவ்வளோ தெரியாது. ஆனால் இதுதான் சத்தியம். இன்னும் நமக்கு நிறைய இந்த உலகம் பாடம் சொல்லி, அப்போ நம்மளோட பெரியவங்க அவங்க, அவங்களுக்கு போய் நம்ம எங்கே பாடம் சொல்லி கொடுக்கறது? இந்த நிலை வந் இதுதான் ஆரம்ப நிலைன்னு அடியேன்னு நினைக்கிறேன். அதனால் பெருமான் தான் எல்லாத்துக்கும் மேலே. நமக்கு நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. நம்ம ஒரு ஸ்பீக்கர் இது வந்து பேசுதானா பேசலை, பேசுகிறவன் வந்து ஒலிபெருக்காது, ஒரு கருவி, அவ்வளோதான். ஏதோ கருவியை வச்சுக்கிட்டா நம்ம கையில் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அதுதான் சத்தியம். அதான் சொல்றாரு, கரணமாகும் அனாதி குணங்கள் கருத்துருமாகாதே, நன்றிது தீது என வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதெல்லாம் கழிந்து போனது காலம். நல்லது கெட்டது இப்படி அது நடுக்கம், அதனால தீது வந்தோடனே ஒரு இது பயம், இது எல்லாமே ஒரு போலியான ஒரு விஷயம். ஆகாதே நாமும் எல்லாம் அடியாருடனே சில நன்னுதுமாகாதே. நாம் எல்லாருமே அடியாரோடவே சென்று அவருடைய சேர்ந்திருக்கணும் அங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் அதுதான் சிவத்தை கொடுக்குது அங்கிற ஒரே ஒரு தீர்மானத்தை நீ கொடுத்துடாதப்பா. ஏகமாக இருந்து எத்தனை பேர் சிவத்தை அடைஞ்சிருக்கான்? ஏகமாக இருந்து உதாரணம் கண்ணப்ப நாயனார், கோடி பேர் இருக்கான். கோடி பேர் இலை மரவிலையும் காட்டுலையும் குகையிலையும் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த உலகம் நல்லா இருக்கணுக்காக தனிப்பட்ட முறையில் சோறு தண்ணி இல்லாமல் பெருமான் நினச்சிக்கிட்டு இருக்கான். தான் சோறு தண்ணி இல்லாமல் இருக்கான்றே தெரியாமையே இருந்துக்கிட்டு இருக்கான்.
உண்மையா சத்தியம் அது. அது இந்த அவன் இவன் பேசுக்காரன் ஏகன் ஒருவன் என்னும் ஒருவன், அந்த இது கீழ்நிலை அல்ல, தனித்துவமானது ஏகன். இப்படிப்பட்ட அடியார்கள் இருக்காங்களே, அப்போ அவங்களாம் எந்த கணக்கில் வைக்கிறது? அதனால நீ அதை ஒன்று நீ ஜட்ஜ்மெண்ட் பண்ண, நீ வந்து இதுதான் சரின்னு நீ முடிவு பண்ணாத. இதுதான் இதனுடைய இந்த பதிகத்தினுடைய முழு உள்கொட்டு. சிவம் பெரிது. அதனால அது சாரும்போது வரக்கூடிய அனுபவம் இருக்கே, அதை நான் சொல்லிட்டு இருக்கேன் கேளுங்க அப்படிங்கிறார் மாணிக்கவாசகர். நன்றிது தீது என வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே, நாமும் எல்லாம் அடியாருடனே செல நன்னுதல் நன்னுதும் ஆகாதே. அது சேர்ந்துட்டா நம்ம சேர்ந்துட முடியுமா பெருமான? வெல்லப்பா ஆகாதே. என்றும் என் அன்பு நிறைந்த பரா அமுது எய்வது ஆகாதே. வணங்கத்தக்கது என்று என்னுடைய அன்பு எப்போதும் என் மனசுல நிறைஞ்ச வண்ணமாவே இருக்குன்னா எய்திடலாமாப்பா? ஆகாதே. இப்படி என்ன அர்த்தம்? அப்ப அன்புங்கிறதுக்கு நீ ஒரு எப்படிப்பட்ட அன்பு செலுத்தின அப்படிங்கிறது நம்மளால ஏதாவது வரையறு சொல்ல முடியுமா? அதனால அது ஒன்று மட்டுமல்ல, நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இறைவன் வந்து உத்து நோக்கிக்கிட்டு இருக்கார் சாட்சியாக. அது எதை, அதனுடைய அளவுகோல் என்ன, இதெல்லாம் நம்ம ஆய்வுக்குரியதே இல்லை. இப்போ அந்த உயர்ந்த நிலையில இருந்து பார்க்கும்போது எல்லாமே ஒன்று தான். நன்றும் தீதும் எதுவும் நம்முடைய கண்களாலேயும் அனுபவத்தாலையும் தெரியுதே தவிர சிவத்துக்கு அது தெரியாது. சிவத்துக்கு மட்டும் அது தெரிஞ்சதுன்னு சொன்னால் நமக்கெல்லாம் தண்டனை தான் கிடைக்கும். இது உண்மையா இல்லையா யோசிச்சுப்பார். அப்போ நம்மளை காப்பாத்துறாருன்னு சொன்னால் அவருக்கு அது பேதம் இல்லாத, ஏன்னா அது குற்றம் அறியாத நாதர்னு கற்பரில் ஒரு பதிகத்தில் அவருக்கு பேர். குற்றம் அறியாதவர் தண்டனை கொடுக்க மாட்டார். குற்றமே செய்தியும் குணமெனும் கருதும் கொள்கை கருதி. அப்ப இதெல்லாம் சிவத்தினுடைய தன்மை. எப்ப அந்த தன்மை உனக்கு வருதோ உன் நமக்கு வருதோ அன்னைக்கு சிவமாகும், அவ்வளவுதான். இந்த பதிகத்துக்கு நேரு உரை எழுதணும்னு சொன்னா சுந்தரமூர்த்தி சுவாமி குற்றமே செய்யணும் குணமெனும் கருதும் கொள்கை கருதி. அப்படியே என்னப்பா நீ இப்படி இருக்க, நீ நான் தப்பே பண்ணாலும் அது கூட என்ன ஒரு குணமாவே எடுத்துக்கிறியா, சீதான் நீ குணமாவே எடுத்துக்கிறியாப்பா, சரி, எவ்வளோ பெரிய கருணாமூர்த்தியே. அப்போ அந்த நிலை இப்போ எண்ணெய் எண்ணெயும் தான் சேரும். சிவத்தோட சிவம் சேரணும்னா எப்படி உயிர் சேரணும் என்ன, சிவமாம் தன்மை பெறணும்னு சொன்னால் அந்த சிவத்தினுடைய தன்மை பெற வேண்டும். அந்த தன்மை தான் இதெல்லாம் சொல்லிட்டு வர்றார். ஐயா பாருங்க, இந்த ரெண்டாவது பாட்டு முடிவை பாருங்க. ஏருடையான் என்னை ஆளுடை நாயகன் என்னுள் புகுந்திடவே. உளமே புகுந்த அதனால் என் உள்ளத்துல புகுந்திட்டாரு பாருங்க. அப்ப எனக்கு ஏருடையான், அந்த காளையப்பெருமாள் வரக்கூடிய என்னை ஆட்கொண்ட நாயகன், என்னுடைய தலைவன் சிவபெருமான் என்னுள்ள புகுந்தார் பாருங்க. எனக்கு எல்லாருமே எனக்கு வந்து சிவமாவே தெரியுது. பார்க்குற இடமெல்லாம் சிவமா தெரியுது, பேதமே தெரியல எனக்கு. வா ஜாதி வித்தியாசம் தெரியல, மத வித்தியாசமும் தெரியல, ஆணு பெண்ணு தெரியல, விலங்கு மனுஷன் தெரியல, கல் மண்ணு தெரியல, வித்தியாசம் தெரியல, ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினில் கும்பிடிலே என்று அதுவும் தெரியல, எதுவுமே தெரியலையே. அப்ப அப்ப நீ சிவமாம் தன்மை அடைஞ்சிட்டப்பா, நீ ஞானம் பெற்றுட்டப்பா அப்படின்னு சொல்லி மணிவாசக பெருமான் நமக்கு பெருமானுடைய அந்த ஆட்சியின் திறத்தை கூறியிருக்கிறார். சிவாய நம சிவாய.